அனைவருக்கும் வணக்கம். நம்ம சென்னியாண்டவர் கோயில் காட்டில் நாலு வருஷத்துக்கு முன்னாடி வச்ச மூணாயிரம் மரம் எல்லாம் எந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னு பாருங்கள். இந்த வருஷமெல்லாம் வந்து கொஞ்சம் சைடில் வந்த கிளையெல்லாம் கழிச்சு விட்டு கவாத்து பண்ணணும். கவாத்து பண்ணறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் வந்தோமுங்க. அதெல்லாம் இந்த மலைக்கு அருமையாக இருக்குதுங்க, சொர்க்கமாக இருக்குது. நல்லா வளர்ந்துடுதுங்கெல்லாம் பத்து பதினஞ்சு அடிக்கு. இன்னொரு நாலு வருஷம் கழித்து ஒரு ட்ரோன் ஷாட் எடுக்கலாம். இது வந்து மிகப்பெரிய ஒரு காடு. இதுக்குள்ளே ஒரு நூறு வகையான மரத்துக்கு மேலே இருக்குதுங்க. நூறு வெரைட்டியே இருக்குது. நூறு வெரைட்டியான மூணாயிரம் மரம். எப்படியோ இந்த காட்டை மரத்தால் நப்பி பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்காக வேலை செஞ்ச எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். எனக்கு பால் அங்கிருந்தே தொடங்கிடலாமில்ல, முதல்ல இருந்து அப்படியே வந்துடலாம் வாங்க.
அண்ணா அங்கிருந்தே பார்த்துக்கலாங்கண்ணா.
அப்போ தானே என்னென்ன மரம் எப்படி எப்படியெல்லாம் வந்திருக்குதுன்னு தெரியும். இதை காட்டுக்குள்ளே வர்ற சென்று பாதைங்க. இதில் ரெண்டு பக்கமும் மூங்கில் நட்டுது. மூங்கில் அருமையாக வந்திருக்குது பாருங்க, நல்லா அருமையாக வந்துருச்சு. இதில் வந்து நிறைய குருவிகள்லாம் கூடு கட்டுதுங்க. மூங்கில் வந்து நல்லா புதராட்டாக வரங்காட்டி குருவிகள்லாம் கூடு கட்டுது. இது ஃபுல்லாக நாட்டு மூங்கிலுங்க. நாட்டு மூங்கில் இந்த மாதிரி புதராட்டாக ஆயிக்குதில்ல, புதராட்டாக ஆயிக்கிறதுல வந்து கூடு கட்டிக்குது. மூங்கில் வந்து யார் நட்டாலும் நிறையா நட வேண்டாங்க. வெய்ய காலத்தில் மொறு மொறுன்னு காஞ்சி எல்லாம் இலையெல்லாம் கீழே விழுந்து நிற்கிது. இது தீ பிடிச்சிருமுங்க. எங்கேயாவது தீயை குச்சி கீது உரைச்சி போட்டாங்கன்னா, பீடி கீது குடிச்சிட்டு போட்டாங்கன்னா கப்புன்னு பற்றி காடே எரிஞ்சிடும். அதனால் வந்து மூங்கில் வந்து குறைவாக தான் வைக்கணும். ஒரு மூங்கில் தோப்பு முப்பது ஏக்கராங்க, அப்படியே எரிஞ்சு போய் கறி நின்னுது தீ பிடிச்சி. அதனால் வந்து ரொம்ப வறட்சியான இடத்துல மூங்கில் வந்து ஃபுல்லாக நடுறது டேஞ்சர். அப்படி நட்டாலும் சுத்தம் பண்ணி விட்டுக்கோணுங்க, தீ பிடிக்காத அளவுக்கு. தீ வந்து மூங்கல்ல பிடிச்சிடுதுன்னா கெடுக்கவே முடியாதுங்க. சும்மா தாறுமாறாக பிடிச்சி எறியுறு. எல்லா மரங்களுமே அருமையாக வந்திருக்குதுங்க. இதான் நீ கவாத்து பண்ணணுமுங்க. கவாத்து பண்ணோம்னா தான் நல்லாயிருக்கு. உள்ளே வந்து குருவி இதை இந்த கூடை காட்டுங்க, குருவி கூடு உள்ளே கட்டி வச்சுருக்குது பாருங்க. இந்த மாதிரி மூங்கல்ல எல்லாம் நிறையா சிட்டுக்குருவி, தேன் சிட்டு இந்த மாதிரி குருவி நிறைய கூடு கட்டுது. மூங்கில் நல்லா பழத்துடுதுங்க. இந்த ரெண்டு பக்கமுமே நல்லா வந்திருக்குது மூங்கில். இந்த மரமெல்லாம் நல்லாவே பெருசாகிடுது பாருங்க. இந்த தூர் நல்லா பெருசாகிடுது. இதில் வந்து பல லட்சம் டன் ஆக்சிஜன் தினம் உற்பத்தி ஆகுமுங்க. ஏன்னா எல்லா மரமும் இருக்குது இதில். கிட்டத்தட்ட ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஆயிரும். இன்னொரு நாலஞ்சு வருஷத்தில் எல்லாமே வந்து நிழல் கட்டிக்குமுங்க. நல்லா மூடிக்கி மேலே மூடிடுதுன்னா கீழே புல்லும் வளராது. நல்லா எல்லா உயிரினங்களும் வந்து உள்ளே இருந்துக்கிற மாதிரி ஒரு அடர்ந்த காடாயிருமுங்க. இது வந்து தடசு, தடசு மரம். இது வந்து தனுகு, தனுகு மரம். இது வந்து தாண்டிக்காய்ங்க, தாண்டிக்காய். அடுத்தது காயா, ஆத்தி, பிராய் மரம். இது பாருங்க நெல்லி மரம். இது தேத்தாங்கொட்டை வந்து இப்போ தான் கொஞ்சம் எல்லாம் டெவலப் ஆகுது. இது வந்து தேத்தாங்கொட்டைங்க, தேத்தாங்கொட்டை மரம். அது மகாவில்வம். இது ஆத்தி. இது நாவல் மரமுங்க. மயில் உள்ளே ஆடுது, எடுத்தால் நல்லா தான் இருக்குது, போகிறக்குள்ளே ஓடி போயிரு. இது வந்து வன்னி மரம், பார்த்து வாங்க கீழே. இது வந்து பலாங்க, பலா மரம். வந்து பாட்டில் ப்ரஷ்ன்னு சொல்லுவாங்கல்ல, பாட்டில் ப்ரஷ்ன்னு. இதோ காடைக்குருவி ஓடுது. இது வந்து இத்தி மரமுங்க, அத்தி இல்லை இத்தி. இது வந்து இத்தி மரம். இதெல்லாம் ரொம்ப அழ அருகே அழிஞ்சே போச்சு. இது வந்து இத்தி மரம். அது வந்து அந்த பிய மரம். இது வந்து பூந்திக்காய் மரமுங்க, பூந்திக்காய் மரம். இந்த பெருசாக இருக்கிறது வந்து ருத்ராட்ச மரம், ருத்ராட்ச மரம். இது வந்து ஏழிலைப்பாளைங்க, அப்படியே அடர்த்திய கொடையாட்டம் வந்திருக்குது பாருங்க. இதெல்லாம் கவாத்தே பண்ணாமல் அப்படியே விட்டுறலான்னு நினைக்கிறேன். புத்துக்கன்று புதுசாக வருது பாருங்க, அப்படியே புத்துக்கன்று வளருதுங்க. இது அரச மரமுங்க, அரச மரம். இது மஞ்சக்கடம்பு, மஞ்சக்கடம்பு மரம். இது வந்து புன்னை மரம். அடித்த வெயிலுக்கெல்லாம் சுருண்டு போய் இப்போ தான் ரெடி ஆகுதுங்க. இது ஆலமரம். நூறு அடிக்கு ஒரு ஆலமரத்தை நட்டுருக்கிறோமுங்க. இது வந்து இழுப்பிங்க, இழுப்ப மரம். இலைப்புரசு ஏதோ பட்டு போய் கீழேருந்து தளைஞ்சு வருது இலைப்புரசு. இங்கே ஒரு இலை புரசு இருக்குது. இது வந்து வேங்கை மரமுங்க, வேங்க மரம். இது மாமரம், மாமரம் நல்லா வந்திருக்குது பாருங்க, மாமரம். இது இது வந்து நறுவள்ளி மரமுங்க, நறுவள்ளி மரம். இதுவும் நறுவள்ளி மரம். இன்னும் ரெண்டு வருஷத்துலலாம் காய் பிடிச்சிரு. காய் பிடிச்சி பழுத்ததுன்னா பறவைகளுக்கு பஞ்சமே இல்லாமல் சாப்பிட்டுக்குமுங்க. இது கருமருத மரம். இது மருத மரம், பார்த்து வாங்க. இது நாவல் மரமுங்க, நாவல் மரம். இது மருத மரம் நல்லா தழைஞ்சிருக்குது. ஏழலைப்பாலை அரச மரம். இது வந்து செம்மரமுங்க. நல்லா வறட்சிக்கு செம்மரம் மட்டும் பாருங்க, நல்லா பத்து பதினஞ்சு அடி வளர்ந்துருச்சு.
இந்த மலைப்பூவரசு மரம் இந்த இடத்துல போகிறோம் பாருங்க, இது எப்படியா இருக்குதுன்னு பாருங்க, நல்லா கூடார மாட்டா. இது அத்தி மரமுங்க, அத்தி மரம். இது உலகம்பஞ்சு மரம். இந்த உலகம்பஞ்சு இலையெல்லாம் கீழே விழுந்த உடனே மக்கிரும்னு சொன்னேன் இல்லைங்க. இங்கே விழுந்துருக்கிற இலையே இல்லை பாருங்க. உலகம்பஞ்சு இலையை மட்டும் அப்படியே சும்மா உடனே மக்கி உரமாயிரு. சீந்தில் கொடி வேறு படர்ந்துட்டு கிடக்குது, இருக்கட்டு விடுங்க சீந்தில். ஓ, உலகம்பஞ்சு காயே பிடிச்சிடுதுங்கோ. அந்த பக்கம் சரக்கொன்றை நல்லா வந்திருக்குது. தாண்டிக்காய் மரம் நல்லா பெருசாகிடுது பாருங்க, தாண்டிக்காய் மரம். அதுக்கு பின்னாடி இது வந்து வெப்பாலை மரம். இது வந்து ஆச்சா மரம். ஆச்சா நல்லா நல்லா வளர்ந்துருச்சுங்க. இதைத்தான் கவாத்து பண்ணி விடணும். இல்லை நீ பில்லு முளைக்கிறதுக்குள்ளே உள்ளே வந்தால் வந்ததை பில்லு முளைச்சா எல்லாம் புதராட்டாயிக்கு. இது சரக்கொன்றை நல்லா வந்துருச்சு பாருங்க, சரக்கொன்றை மரம். இது வந்து நம்ம தோதகத்தி மரமுங்க, தோதகத்தி மரம். இது வந்து வேறு நாட்டு தைல மரம். இதுவும் ஒரு நாலு இருக்கட்டு அப்படின்னு நட்டு விட்டது, நல்லா வந்திருக்குது. இது நம்ம திருவோட்டுக்காய் மரம். இது வந்து உலக்கப்பாளைங்க, உலக்கை உலக்கப்பாளை மரம். இது வந்து மஞ்சள் கொன்றைங்க. இது வாகை மரமுங்க, வாகை நல்லா வந்துருச்சு. இது மரமல்லி, மரமல்லி. இது புங்கன், புங்க மரம். எல்லாமே அருமையாக இருக்குதுங்க. இது வந்து கன்னிரா மரமுங்க. கன்னிரா மரம், சிலிப்பலா மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் இதுக்கு பேர் சிலிப்பலான்னு சொல்கிறாங்க. சிலிப்பலாங்கிறது வந்து கர்நாடகா பேர். இங்கே பரவாயில்ல அதை தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு பேர் கன்னிரா மரம். இதுலேயும் பழம் பிடிக்கி இதை பறவைகள் விரும்பி சாப்பிடுமுங்க. அப்புறம் இது தென் மாவட்டத்துங்களை வந்து கருக்குவாச்சி மரம்னு சொல்லுவாங்க. இந்த கருக்குவாச்சி மாதிரி இருக்குது பாருங்க, பனங்கருக்கு மாதிரி, இந்த ஆக்ஸா பிளேடு மாதிரி இந்த இலை இருக்குது, தெரியுதுங்களா? ஆக்ஸா பிளேடு மாதிரி இருக்கிறது. அதனால் இதுக்கு வந்து கருக்குவாச்சி மரம்னு சொல்லுவாங்க. இதைத்தான் நல்லா பக்காவாக கவாத்து பண்ணணும். பக்காவாக கவாத்து பண்ணி ரெடி பண்ணி விடணும். இதில் வச்சு எல்லாமே இழுப்பையெல்லாம் இதில் நல்லா வந்திருக்குதுங்க. இந்த அணப்பில் இழுப்ப மரம் பாருங்க, அருமையாக நிற்கிது. இதுக்கெல்லாம் நல்லா நல்லா பிடிச்சி வந்துருக்கு. வாங்க அந்த ரெண்டு இழுப்பையும் பார்த்துட்டு வரலாம். இந்த இழுப்ப மரம் பாருங்க, நல்லா வலுவாக வந்திருக்குது. இந்த இழுப்ப மரம் அந்த பின்னாடி அதை அதை காமிங்க, இங்கிருந்து அது நல்லா வந்துருச்சு. இந்த மாதிரி நல்ல ஒரு வலுவாயிடுதுன்னா போதுங்க மரம். இது வேப்ப மரம் மட்டும் சும்மா தாறுமாறாக வருதுங்க. இந்த வருஷம் எல்லா பகுதியிலையுமே வேப்பங்காய் வந்து நல்லா பிடிச்சிருக்குதுங்க. நம்ம இந்த மரம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டா அது பாருங்க இந்த வருஷம் நல்லா காய் பிடிச்சிருக்குது. இதையெல்லாம் தான் கவாத்து பண்ணி உள்ளே பார்க்கிங்க்கு ஆகிற மாதிரி பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க கோயிலுக்கு. வேப்பங்காய் வேறுங்க நல்லா ஃபுல்லாக பிடிச்சி கிடக்குது. இந்த வேப்பம்பழம் பூரா பழுத்து முயல் ஓடிச்சு பார்த்தீங்களா, குய்யன்னு ஓடிடுது. இந்த வேப்பங்காய் பூரா பழுத்து விழுந்ததுன்னு வைங்க, பறவைகள் கொண்டு போய் அங்கங்கே போட்டுச்சுன்னு உள்ளே வேப்ப மரம் வந்துடும். அப்படியே அதுவாக ஆட்டோமேட்டிக்காக காடு உருவாயிரும். அங்கே பாருங்க தேன் சிட்டு கூடு கட்டி இருக்குது, கூட்டுக்குள்ளே போகுது பாருங்க. வாங்க, தேன் தேன் சிட்டு கூடு கட்டி இருக்குது, தொடாமல் பார்த்துட்டு போயிடலாம். விராலி செடியெல்லாம் நல்லா வந்துருச்சுங்க. இதானே இந்த விராலி செடி பட்டு போச்சு. இதுக்கு என்னாச்சுன்னு தெரியல. அடே தண்ணி ஓவராக போச்சப்போ, தண்ணி வந்து தேங்கிட்டே கிடக்குதுங்க. இது வறட்சி தாங்குற அளவுக்கு தண்ணி தாங்காதில்ல விராலி, போயிடுது மரம். ஃபுல்லாக காடு ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்தாச்சுங்க. இந்த ஏரியா தான் முக்கியமாக கவாத்து பண்ணி விட்டு இந்த கல்லுகளை எல்லாம் ஒதுக்கி விடணுமுங்க. ஏன் அப்படின்னா இங்கே வந்து ஆரம்பத்தில் வச்ச மரமுங்க. இந்த இதான் எல்லாத்துக்கும் பதிவு செய்யணும். இந்த வருஷமே நம்ம இந்த மாதிரி கீழேருந்து வந்துருச்சு பார்த்தீங்களா, நிறையா பாருங்கள், மூணு நாலு செடியாக வந்துருச்சு. இது வந்ததுக்கு காரணம் என்னென்னா, முதல்லையே மரம் வந்து ஒரு பத்து முந்நூறு மரத்தை வச்சு வச்சுருந்தது. அது ஃபுல்லாக தீ பிடிச்சி இந்த புல் தீ பிடிச்சி எரிஞ்சு எல்லாம் கருகி போச்சுங்க. கருகி மறுபடி கீழேருந்து மூணு மரம் நாலு மரமாக வந்துருச்சு. அதையெல்லாம் தான் நீட்டாக கவாத்து பண்ணி ஒரு ஓர்சல் பண்ணி விடணும். ஏன்னா முதல்ல இந்த நம்ம கல்யாண மண்டபத்துக்கு பார்க்கிங்க்கு வந்து இந்த ஏரியாவை ரெடி பண்ணணுங்க. இதெல்லாம் வந்து இருபது அடிக்கு ஒரு மரம் வச்சுருக்கு, இருபது அடிக்கு ஒன்று வச்சுருக்குங்க. இப்போ வேப்பஞ்செடியே ரெண்டு வந்துருச்சு. இதுக்கு பாருங்க கசா முசான்னு கீழேருந்து தளைஞ்சு வந்துருச்சு. சரி முதல்ல உசுறு பிடிச்சி வரட்டுன்னு சொல்லித்தான் அப்படியே விட்டுருச்சு. இது பாருங்க இழுப்பு மரம் எத்தனை குத்தாரியாக வந்திருக்குதுன்னு, பத்து இழுப்பு செடி வந்திருக்குது. ஒத்த இழுப்பு செடி நட்டதில் பத்து இழுப்பு செடி வந்திருக்குது. இங்கே பாருங்க இந்த பூவரச மரம் போயிடுது. அப்புறம் ஏழலை பாலை நட்டால் அது நல்லா வந்துருச்சுங்க. அதனால் வந்து புல் வெட்டிகிட்டு இருக்குது. இந்த வருஷம் புல் வெட்டுறதுக்கு நாற்பத்தி மூணாயிரம் ரூபா கொடுத்து ப்ரஷ் கட்டர் போட்டு சுத்தமாக தட்டி விட்டுடுதுங்க. இல்லைன்னா இந்த புல் காஞ்சிடுதுன்னா எங்கேயோ தீ வைக்கிறாங்க, இங்கே தீ வந்தாலாம் கருகி போகுதுங்க. அந்த தீ வைக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கோணும். அந்த தீயை வச்சா என்னென்னலாம் நடக்கு அப்படின்னு அவங்களுக்கு தெரியாதில்லைங்க. புல்லுன்னு தீ வச்சு விட்டு போகிறோம்னு தான் நினைக்கிறாங்க. இந்த காடு வந்து இதுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன உயிரினம் பூரா எல்லாம் செத்து அழிஞ்சு போயிரு. இந்த தீ வைக்கிறவங்கெல்லாம் நீ புல்லுக்கு தீ வைக்காதீங்க. இந்த இலுப்பு மரமெல்லாம் இத்தனை இருக்குது, இதை எதை கவாத்து பண்ணி விடுறதுன்னே தெரிய மாட்டேங்குது. அப்படியே விட வேண்டியதாங்க.
அப்புறம் ஃப்யூச்சரில் வர்றோம் பார்ப்பேன், என்னடா கோமாளிங்க ஒவ்வொரு குழியிலையுமே பத்து பத்து மரத்தை நட்டு வச்சுட்டு போயிருக்கிறானுங்க சோம்பேறின்னு நினைக்குவானுங்க இல்லைங்க. அதனால் எல்லா மரத்தையும் பார்த்துருப்பீங்க, நல்லா அருமையாக வந்திருக்குது, ரொம்ப சந்தோஷம். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் ஊர் கோயில் காட்டில், உங்கள் ஊர் தரிசாக கிடக்கிற நிலத்தில், புறம்போக்கு நிலம் அந்த மாதிரி இதுலையெல்லாம் காடுகளை உருவாக்குங்க. இந்த மாதிரி நாங்கள் வெவ்வேறு இடத்துல பல காடுகள் உருவாக்கியிருக்கிறோம். வீடியோவில் அதுகளையுமே தொடர்ச்சியாக போடுறோம். இது விளம்பரத்துக்காக இல்லை இல்லைங்க, ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான். இந்த இலை வைக்கும்போது இதெல்லாம் வருமா அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் சொன்னாங்க. நல்லா நீங்களும் பார்த்துருப்பீங்க. அருமையான ஒரு காடு உருவாகிட்டு இருக்குதுங்க. இன்னொரு நாலஞ்சு வருஷம் ஆகு, அப்படியே வந்து பந்தலாட்டம் மேலே மூடிக்கு. இப்போ சொல்கிறாங்க இல்லைங்க, அதாவது வந்து மொத்தமாக பச்சை போர்வையாக பூமி பூத்தி போத்திட்டோம்னா இந்த வெப்பமயமாகுதல் தடுத்துடல அப்படின்னு. அது மாதிரி தான் எல்லா இடத்துலையும் மரமாகவே இருக்கணுங்க. ஏன்னா மரம் ஒன்று மட்டும்தான் தற்சார்பாக வாழக்கூடியது. ஏன் அப்படின்னா மரத்தினாலே மட்டும்தான் பிராணவாயுவை அதுவே உற்பத்தி பண்ணிக்க முடியும். நம்மளுக்கு ஆக்சிஜன் வேணும்னா மரத்துலேருந்து தான் கிடைக்கும். ஏன்னா ஒரு இந்த வெய்ய காலத்தில் பார்த்துருப்பீங்க, சுட்டரிச்சது மரத்துக்கடி போயின்னா குழு குழு குழுன்னு இருந்தது இல்லைங்க. அப்படின்னா அது வந்து அவ்வளோ ஆக்சிஜன் உற்பத்தி பண்ணுறதுனால தான் கீழே கூலிங்காக இருக்குதுங்க. அதனால் பூமி மீட்டெடுக்கணும்னா அடுத்த தலைமுறைக்கு பூமி கொஞ்சம் உருப்படியாக கொடுத்துட்டு போகணும்னா மரத்தை வச்சு வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.